ஹலோ.
சின்ன பிள்ளைங்க விளையாடுவாங்களே ஊஞ்சல் மாதிரி. இங்க பாருங்க, தெரியுதுங்களா? ஆடுதா? நம்மள நடக்க முடியாது, விழுந்துருவோம். வயசான காலத்துல இது தேவையா சொல்லு? நல்லா இருக்கு. ஆனா
தொங்கு பாலம் மிக அட்டகாசமாக இருக்குங்க. நல்லா ரசிக்கக்கூடிய தன்மையில் இருக்குது பாருங்கள்.
அப்படியே ஜூம் பண்ணி காமிக்கிற பாருங்க. அப்படியே பாருங்க, இந்த பக்கம் எவ்வளோ தூரம் இருக்கு, ரொம்ப தூரம் இருக்கு. நம்ம நடுவில் நிற்கிறோம். சரிங்களா? இவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்கிறோம் நம்ம. செடிகள் கொடிகள் எல்லாம் அழகாக இருக்கு. இந்த மாதிரி இடத்துக்கு வந்தால் இயற்கையாக நம்ம கீசு கீசு கீசுன்னு ஒரு சவுண்டு, பறவைகளுடைய சவுண்டு, தண்ணியோட சவுண்டு, சவுண்டு கேட்குதா? கீசு கீசுன்னு பாருங்க. பறவைகளோட சவுண்டு, தண்ணியோட சவுண்டு, மிருகங்களோட சவுண்டு. ஆனால் ஒரே ஒரு சவுண்டு மட்டும் இல்லை. யார் தெரியுமா? மனுஷனுடைய சவுண்டு மட்டும்தான் இல்லை, மற்ற எல்லாம் இருக்கு. அவர் எங்கே காணோம், கூட கூப்பிட்டு வந்துருக்காங்க. பாருங்க, இந்த பக்கம் ஆளுங்களே வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேங்க. பாருங்க, இங்க பாருங்க, தெரியுதுங்களா? சிலந்தி கூடு கட்டிருக்கு பாருங்க, எவ்வளோ ஸ்ட்ராங்காக கட்டிருக்குங்க. இழுத்த கூட வரமாட்டேங்குங்க. அரே அரே அரே, அம்மோ நமக்கு எதுக்கு ஒம்பு. ஸ்பைடர்னு ஒரு படம் பிடிப்பான் பாருங்க, அது திடீர்னு வந்து எங்கேருந்து பிடிச்சிரும், அந்த மாதிரி பிடிச்சிரும் போகுது. நமக்கு எதுக்கு வம்பு. பாய் கூட வந்த மனுஷனை காணாங்க, எங்கே போனான்னு தெரியலைங்க. ஏதாவது ஒன்று காமிக்கணும், எங்கே போகிறான்னு சொல்லணும். இல்லை, அவர் ஃபோன் நம்பரும் இல்லை. மேலே ஏறி இருப்பாரோ? மேலே ஏறி போகலாம் பார்ப்போம். எங்கே போகலாம்? அது போதும். ஏப்பா பார்க்கலாம் எங்கே போகுதுன்னு. ஒரு வேலைக்கு மேலே ஏறி இருப்பாரோ? எம்மோ பயமாக இருக்குது சாமி. எங்கே எவ்வளோ மேலே இருக்குங்க மேடு. பாய் போயிட்டாரோ? அம்மா மேலே இருப்பாளா? நான் மாட்டி விட்டு போயிட்டாருங்களாங்க. ஐயோ எங்கே போனார் தெரியலையே. சாப் பாய் இல்லைப்பா காணோம். எம்மா என்ன அந்த மலையிலெல்லாம் மலை பாம்புங்கெல்லாம் இருக்கும், புழு பூச்சியெல்லாம் இருக்கும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. அவர் போயிட்டாரு. ஆனால் படிக்கட்டு இதுவரையில இருந்து இப்போ படிக்கட்டு கிட்ட காணுமே.
படிக்கட்டு காணுங்க. அம்மா அம்மா, இது லாஸ்ட் டைம் நான் வந்து காஷ்மீர் போனேன்ல, அப்போ இந்த மாதிரி மலைகளுக்கு ஏறி வந்தேங்க. அப்பா அப்பா வேணாப்பா, இறங்கி போயிடலாம். இது பார்த்து ரொம்ப மோசமாக இருக்கு. எதுக்கு அது வரல ஏறி பார்ப்போமா? ஏம்மா ஏப்பா பாய் இல்லைப்பா, அவரு எங்கே போனார் தெரியலையே. அம்மா ஓ ஏப்பா போதுரா சாமி, மலை உச்சி போகுது, மலை உச்சி போயிட்டாரோ. மலை அங்கே பாருங்க போயிட்டே இருக்குங்க. அங்க பாருங்க. அம்மா ஓ ஏப்பா, அது பாருங்க எங்கே இருக்கு ஹேங்கிங் பிரிட்ஜு தெரியுதுங்களா? அவ்வளோ மேலே ஏறி வந்திருக்கிற பாருங்க. ஆனால் த்ரில்லாக இருக்குது. நம்ம பைக்கை விட்ட இடம் பாருங்க. பைக் எட்ட இடமே தெரியலையே. சரி பரவாயில்ல, போவோமா? பாருங்க, காலடி எடுத்து வைக்கணும். அம்மா வீந்தோம் கண்டோம். அங்கே பாருங்க எவ்வளோ பள்ளமோ. அம்மா ஏப்பா, இது ஏன் காமிக்கிறேன்னாக்கா, இப்போ ஏற்பட்ட த்ரில்லிங்கான இடத்துல கூட என்னமோ கடிக்குதுங்கோ. இப்போ ஏற்பட்ட த்ரில்லிங்கான இடத்துல கூட நம்ம வரலாம். தைரியம் தாங்க காரணம். எங்கே கால் வைக்கிறதே தெரியலையே. அம்மா சாருது சாருது. நானே அந்த ஸ்டிக்கு கொண்டு வரல, கையிலே பிடிக்கலான்ட்டு கோப்ரோ கொண்டு வந்தேன் இல்லையா? கோப்ரோ ஸ்டிக்கு அதை மூடி வச்சதுக்கப்புறம் இதில் கேமராவில் எடுக்க முடியல. வாங்க போகலாம். எம்மா அங்கே பாருங்க எவ்வளோ தூரம் இருக்கா, போய்கிட்டே இருக்குங்க. என்னமோ ஈ கடிக்கிற மாதிரி வருதுங்க. அது சாதாரண நம்ம ஊரில் இருக்கிற ஈ மாதிரி இருக்குது, ஆனால் கடிச்சா வலிக்குது. ரத்தத்தை உறிஞ்சதுங்க. ரத்தம் உறிஞ்சா இருக்குமோ? போகலாம் வாங்க. ஆமாம், கீழே சாருன்றார் பாருங்க அவரு. நம்ம மேலெல்லாம் எவ்வளோ தூரம் போய் தேட்டு வந்தோம், கீழே எங்கேயோ சாருன்னு சொல்கிறாரு. பார்க்கலாம் வாங்க. किधर से आया? उधर से। उधर की क्या है उधर?
पानी है। हाँ, चलो चलो, मैं देखता है। दूर है, दूर है।
सामने, सामने।
कल में।
Near, near.
Okay, okay, मैं जाता है, तू चल।
हम यहाँ जाते हैं।
Okay, okay, no problem. இங்கே போனால் ஏதோ தண்ணி இருக்குன்றாரு. தண்ணி பார்க்கலாம் நம்ம. வாங்க, வாங்க, வாங்க. எப்பா, தலைவர் மேலே இருக்கிறாருன்னு பார்த்து போனாக்கா, மேலே இல்லாமல் கீழே இருக்கிறாரு இவரு. என்ன பண்ணுறது பாருங்க. சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்டாரு. பானியா என்றாரு, தடாமா என்றாரு. ஓ, ஆமாங்க. இந்த இப்போ நம்ம பார்த்தோம் இல்லை, இந்த பிரிட்ஜு மேலேயே ஒரு பைப் ஒன்று போகுது. பிரிட்ஜ் ஏறும்போது பார்த்தோம் இல்லைங்களா, பிரிட்ஜு மேலே ஒரு பைப்பு போகிறது. அந்த பைப் இங்கிருந்து தண்ணி கொண்டு போகுதுங்க. மலையிலிருந்து வர்ற தண்ணி, அந்த ஊற்று தண்ணியை டைரக்ட் ஒரிஜினல் வாட்டருங்க. எப்பா, மூலிகை தண்ணி எல்லா சரீரத்திற்கும் சருமத்துக்கும் ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லதுங்க. என்னமோ போட்டிருக்கிறாங்க notice, trespassing, bathing, washing, contaminating water is strictly prohibited as this water is used for drinking purpose. Trespassers will be prosecuted as per relevant laws. ஆமாம், by order Executive Engineer, Tizu Hydro Power Division போட்டு வச்சிருக்காரு. நம்மால் தான் போடுது, நம்ம பிடபிள்யூடிக்காரர் தான். நானும் வாட்டர் டிபார்ட்மெண்ட் தான், எனக்கு தெரியும். பாருங்க, தண்ணி எப்படி வருது பாருங்க. அந்த தண்ணி வந்து விழுதுங்க. மொத்த அந்த காற்றுல இருக்கிற, சி, மலையில இருக்கிற எல்லா தண்ணியும் ஒண்ணா கொண்டு வந்து இந்த இடத்துல வச்சிருக்கிறாங்க பாருங்க. இந்த மலை தண்ணி, அம்மா, எவ்வளவு அழகா இருக்குங்க. பார்க்க வேண்டிய இடங்க பாருங்க. ஆஹா, ஏங்க, உண்மையில நம்ம கொடுத்து வச்சிருக்கிறோங்க. உண்மையில நம்ம கொடுத்து வச்சிருக்கிறோம். இந்த தண்ணி தாங்க அப்படி எதுல போகுது? ஆஹா, பைப்புல, பெரிய பெரிய பைப்புங்கள கொண்டு போறாங்க பாருங்க. ஆஹா, அவர் சொல்லணும்னா தப்பா, நம்ம வந்திருக்க மாட்டோம்பா. இங்க பாருங்க, இந்த தண்ணி அங்க வருது, அங்கிருந்து அங்க வந்து விழுது. இந்த ஸ்டாக்னேஷன் இங்க ஆகுது. இங்கிருந்து வாங்க, பார்க்கலாம். அட, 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 சரியான இடங்க, சரியான இடங்க. ஆஹா, இங்க பாருங்க, இங்க வந்து இங்க விழுது பாருங்க. ச, ச, ச. என்ன மாதிரி மூளைக்காரங்க இவங்க. இதுல கொஞ்சம் பைப் எடுத்துக்கிறாங்க. இங்க பாருங்க. ஆஹா, பாருங்க, ஏர்லேக் கொடுத்துருக்குறாங்க. இங்க கொஞ்சம் எடுத்துக்கிறாங்க தண்ணி. போகுதுங்களா? இங்க போகுது, கொஞ்சம் தண்ணி போகுது பாருங்க. இது இன்னும் பைப்புங்களை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பைப்பு தான் நம்ம அங்க பார்த்தோம் பாத்தீங்களா, மேம்பாலத்துல வர்ற பைப்பு தாங்க இந்த பைப்பு. இது அந்த கணம் பாத்தீங்களா, காமிச்சார் முதல்ல ஏறும்போது ஏதோ தண்ணி வருது, எங்க இருந்து வருது தெரியல அப்படின்னு. அந்த தண்ணி தான். அங்க பாருங்க, செம்மையா இருக்குங்க. ஆனா காலை வச்சு அடிச்சுன்னு போயிடும். இங்கிருந்து பைப்பு கொடுத்து இங்கிருந்து டெசு அந்த டவுனு ஃபுல்லா சப்ளை பண்றாங்க. நல்ல இடத்துக்கு வந்தாங்க, சூப்பரா. இங்கேயும் வாழை மரங்க, இங்கேயும் வாழை மரம் நல்லா அழகா இருக்குங்க. ஃப்ளோயிங் வாட்டர், இது ஹைட்ரோ வாட்டர்னு சொல்லுவாங்க. வேலை எக்ஸ்ட்ரா வாட்டர் வந்து வெளியில, அதாவது வந்து ஏர் லீக்குன்னுவாங்க. ஏர் லீக்காவது வெளியே விட்டுருக்குறேன்னு நினைக்கிறேன். இன்ஜினியர்ஸ் யாராவது இருந்தால் பார்த்து என்ன சொல்லுங்க, கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. நானும் பிடபிள்யூடி ஹைட்ராலஜி அண்ட் ஹைட்ராலிக்ஸ் நீரியல் நீர்நிலை ஆய்வு கழகத்தில் ஒர்க் பண்ண வந்தேன். ஆனால் நான் வந்து அட்மின் ஸ்டாஃப், எனக்கு வந்து அதெல்லாம் தெரியாது. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் செக்ஷன் இதை பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் கொடுங்க தயவு செஞ்சு. பார்க்குற மக்களை புரிஞ்சுக்கோ. பாரு எவ்வளோ அழகாக வருது தண்ணி, செம்மையாக இருக்குது. பியூர் வாட்டர், கிறிஸ்டல் கிளியராக இருக்கு பாருங்க. மனிதன் கைப்படாத தண்ணீர், மனுஷனுடைய கையே படாத தண்ணிங்க. ஆஹா, செம்ம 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 செம்மையா இருக்குங்க. மனித கரங்கள் படாத தண்ணீர், மனித மூச்சு கூட படாத தண்ணீர். இங்க இனிமே படும். இங்க இப்ப நம்ம பட்டுச்சா இங்க இருந்து எல்லாரும் பட்டுருவோம். இது வரல மலையில பெய்யற, மலையில வருது பாத்தீங்களா, அந்த ஊற்று தண்ணி எல்லாம் ஒரு இடத்துல கொண்டு வந்து அதுல இருந்து இங்க கொண்டு வந்து இங்க இருந்து இங்க ஸ்டாக்னேஷன் பண்ணி இங்கிருந்து ஒரு சில பைப்புங்களை அனுப்பி மீதி தண்ணீரை அப்படியே டிவைட் டிவைட் பண்ணி பிரான்ச்சஸா கொண்டு போய் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். வெரி குட் பிளேஸ்ங்க, செம்மையான இடங்க, சூப்பரா இருக்கு. நல்லா ஒரு இடத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். ஓ அம்மா, பாம்பு. பாம்பா? பாம்பு இல்லைங்க, ஏங்க இது கம்பிங்க. கம்பி பாருங்க, பாம்பு மாதிரி வச்சு வச்சிருக்கிறாங்க யார. அம்மா அங்கேயும் இருக்கு, அங்கேயும் இருக்கு. நிறைய இடத்துல இல்லை, மற்ற இடங்கள்லாம் கிடையாது. வாங்க போவோம், போலாமா? போகலாம். பாருங்க வாழை மரம் எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க, இலைகள் பாருங்க, செம்மையா இருக்குங்க வாழை மரங்கள். இதெல்லாம் காய் காய்ச்சா ஒவ்வொன்றும் 2 அடி 1.5 அடி நீட்டு இருக்கும் போல இருக்கு காய்ங்க. நம்ம கெஸ்ஸு தப்பு. அங்கே பாருங்க, சின்ன புடக்கு மாதிரி இருக்குது வாழைப்பழம் பாருங்க. ஐயோ, மாங்காய் சைஸ்ல, சின்ன மாங்காய் பிஞ்சு சைஸ்ல இருக்குப்பா. ஆனா நிறைய பள்ளங்க அது. எவ்வளோ பெரிய பள்ளம், இந்த தண்ணி வருதுங்க. இங்க யாரோ கல் ஒன்று உடச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த பக்கம் பார்த்துட்டோம். நல்ல வேலைங்க, நல்ல இடங்க. அவர் காமிச்சு விட்டாருங்க. அவர் காமிக்கலன்னு நமக்கு அது தெரியாது. பாருங்க, செம்மையாக ரசிக்கலாம் இயற்கையை. யாராவது வரணும்னு சொன்னீங்கன்னா சொல்லுங்க, கூப்பிட்டுட்டு வரேன். நமக்கு தான் ஆளுங்க வந்துச்சு, ஓசியில் தங்கறதுக்கு, ஓசியில் சாப்பிட்றதுக்கு எல்லாம் ஆளும் கிடைச்சாச்சு. ட்ரெயின் நம்ம சென்னையில் ட்ரெயின் ஏறணும்னா டின்சுக்கியா அதாவது அசாமோடைய அருணாச்சல பிரதேசோடைய பார்டரு. அங்கே வந்து இறங்கணும்னா அங்கேருந்து நம்சாய் டெசு அந்த கோல்டன் பகோடா டெம்பிள் பார்க்கலாம் வர்ற வழியிலேயே. அப்புறம் இப்போ டெசு வந்துட்டோம்னா டெசுவிலேருந்து பக்கத்தில் டெசுகாரம் ரஃப்ரகாரம் அப்படின்ற ஊர் கிராமம் இது டவுன் இது. இதுக்குள்ளே அவங்களே கூட்டின்னு வந்துடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அங்கேருந்து நம்ம போகலாம். ஸோ இந்த பக்கம் வந்து இந்த பக்கம் மேலே ஏறி போய் பார்த்துட்டு வந்துட்டோம். இந்த பக்கமும் நம்ம நடந்து வந்துட்டோம். இந்த பக்கமும் நம்ம நடந்து வந்துட்டோம். இப்போ அடுத்து இந்த பக்கம் நான் முதல்ல சொன்னல ஏதோ எடுக்குதுன்னு சொல்லிட்டு அவர் போய் பார்த்துட்டு வர்றாரு. என்ன இருக்குன்னு கேட்கலாம். கியா ஹை உதர் பாய், கியா ஹை உதர்? वो किधर है, क्या है?
ये तो चैनल है, चैनल सर।
वो सेम चैनल है।
Same channel.
कितना दूर है? कम है। அதே மாதிரி சேனல் எங்கேயும் இருக்கான், போய் பார்க்கலாம். ஏன்னா அது நல்லா இருக்கும். அதே மாதிரி இப்போ நம்ம பார்த்தோம்ல, அதே மாதிரி டனல், அதாவது அங்கே வர்ற டனல் இங்கிருந்தா வருது. இதை கொண்டு வர்றாங்க பாருங்க, தெரியுதுங்களா இந்த டனல்? அதனால தான் க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்ம தாண்டி அவன் தாண்டி வர வச்சா நம்மளையும் தாண்டி வந்துட்டோம். பார்க்கலாம், நீங்கள் பாருங்க. பார்க்கறது மட்டும்தான் நம்ம வேலை. ரசிங்க. அதாவது ரசிக்க தெரிந்த மனசுக்கு தான் அதாவது எல்லா பீஸ்ஃபுல் மைண்ட் அப்படி சொல்லுவாங்க, நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ முடியும். எல்லாத்தையுமே ரசிக்கணும். ரசிக்கணும்னா கண்டபடி இல்லை, நல்லதை ரசிக்கணுங்க. இது இயற்கை வந்து கடவுள் கொடுத்த ஒரு கொடை. ஸோ இதை ரசிக்கிறதுல ஒரு தப்பும் இல்லை. வாங்க. ஆஹா, இங்கே பாருங்க, டிவிடெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதே நோட்டீஸ் போட்டிருக்கிறாங்க. ட்ரெஸ் பாசிங், பாத்ரூம் பாத் பண்ணக்கூடாது, காலை வைக்கக்கூடாது, ஒன்றும் பண்ணக்கூடாதுன்னு போட்டுருக்குறாங்க. அது பாருங்க, இங்கே வந்து தண்ணியை பிரிக்கிறாங்க பாருங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பிரிக்கிறாங்க. இதுலேருந்து தண்ணியை கொண்டு போகிறாங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த பைப் ஒன்றில் பிரித்து எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு சொன்னேன்ல. இந்த கிட்ட போய் பார்ப்போம். இங்கே பாருங்க, வர வருது காற்று, ஏர் சிஸ்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை காற்று இருந்தால் தான் தண்ணி வந்து நல்லா ஃப்ளோ நல்லா இருக்கும். அது தண்ணி எடுக்குது பாருங்க, அதை பைப்பில் இருந்து தண்ணி எடுக்கிறாங்க. அங்கே காமிச்சோல்ல, இங்கே எடுக்கிறது காமிக்கிறாங்க அவங்க. இப்போ வாங்க பார்க்கலாம். செமையாக இருக்குங்க இடம். ஆஹா, இதுதான் ஹைட்ராலிக்ஸ். ஹைட்ராலிக்ஸ் அண்ட் ஹைட்ராலிக்ஸ்ன்றது உண்மையில இதுதான். இந்த பாருங்க, தெரியுதுங்களா? ஜூம் பண்ணி காமிக்கிட்டுங்களா? Institute of hydraulics and hydraulics தாங்க இது. கண்டிப்பா பாருங்க, இந்த இலை தழைகள் எல்லாம் உள்ள போகாது. இங்க ஃபில்டர் பண்ணாங்க பாருங்க. இந்த நிறைய தண்ணி வரும்போது என்ன ஆகும் தெரியுமா? ஓவர் ஃப்ளோ ஆகிட்டு மேல அந்த பக்கம் விழுந்துரும். தண்ணி நிறைய வரும்போது அந்த அடிச்சுட்டு வர்ற கட்டைங்க இலைங்க எல்லாம் என்ன பண்ணும், அந்த பக்கம் விழுந்துரும். அதுக்கப்புறம் இந்த பக்கம் போகுது பாருங்க. தான் தெரியுதுங்களா? இதை போகுது பாருங்க தண்ணி.
நல்ல ஒரு சிஸ்டங்க, சூப்பராக கொண்டு வந்திருக்கிறாங்க. நல்லா ரசிக்கலாம், நல்லா இருக்கு. ஆனால் இதுக்கு மேலே நம்ம போக முடியாது, போனோம்னா திரும்பி வர முடியாது. ஏன்னா பாதை வந்து பார்த்தீங்கன்னா என்ன புழு பூச்சி எதாக இருந்தால் நல்லா இருக்காதுல்ல. பாருங்க, மழை தண்ணி மேலேருந்து வர்ற தண்ணி அப்படியே கீழே கொண்டு வந்து, அதாவது அந்த ஃபவுண்டைன் சொல்லுவாங்க, அதாவது நீர்வீழ்ச்சி. நீர்வீழ்ச்சி ஏன்னா போய் பார்க்க முடியாது மக்கள். ஏன்னா ஃபுல்லாக மரம் செடி கொடிகள் ஃபுல்லாக அடைச்சதுனால கால் வைக்க முடியாது, மனுஷனுடைய கால் படாத இடம். அப்போ நீங்க பார்த்தீங்கன்னா இப்போ இங்கிருந்து வந்ததுக்கு அப்புறம் நம்முடைய கண்ணு பட்டுடுச்சு ஃபர்ஸ்ட். அப்படின்னு யாரு? நம்முடைய கண்ணுன்னா மனுஷனுடைய கண்கள். இதுல இருந்து மனுஷனுடைய கண்கள் என்ன கட்டும்போது அப்ப கட்டியிருப்பாங்க, அது வேற. பட் தண்ணி வரும்போது இப்போ இனிமே பார்த்தீங்கன்னா இப்போ குடிக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெகுலரா போயிட்டு நேராக அவங்க வீட்டுக்கு போவோம். அண்டர் கிரவுண்ட் வாட்டர்ல எல்லாமே அண்டர் கிரவுண்ட் வாட்டர் வழியா போவோம். நம்ம இங்க இறங்குறது பத்திரமா பார்த்து இறங்குவோம். நம்ம கீழே இறங்கி கையை காலை உடச்சிக்கிட்டு அருணாச்சல் பிரதேஷ் போனால் கையை காலை உடச்சிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்ல போறாங்க. ஏம்மா பாருங்க தண்ணி எவ்வளோ ஃப்ளோ ஆயிட்டுங்க, நல்ல ஃப்ளோட்டிங் வாட்டர். மேலே பாருங்க, அந்த இடத்துல கொட்டுது பாருங்க, பைப்பில் கொட்டுது பாருங்க. நல்லா இருக்குங்க தண்ணி, சூப்பராக இருக்கு. ஸோ பை பை சொல்லிட்டு இந்த இடத்த விட்டு நம்ம கிளம்பலாமா? ரொம்ப கீழே விழுந்துருவோம் போல இருக்கு. வாங்க போகலாம் அப்படியே. நான் இந்த இடங்களெல்லாம் காட்டுறது ரொம்ப நல்லதுங்க. பார்க்குறவங்க ஏதாவது அதிர்ஷ்டம் இருக்கிறவங்க நம்ம பார்க்க போகிறோம். என்ன சொல்கிறது, எதிர்பாராத விதமாக சேனலை டச் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, எங்கள் சேனல் என்ன சேனல் அப்படின்னு கேட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க. அதாவது உங்களுக்கு 1000 சப்ஸ்கிரைபர் வேணுமா? இந்த பக்கம் மூஞ்சி காமிச்சு சொல்கிறேன், ஏங்க 1000 சப்ஸ்கிரைபர் வேணுமா உங்களுக்கு? இந்த மாதிரி ஏரியாவுக்கு நீங்கள் ட்ராவல் பண்ணுங்க. ஈஸியாக மெத்தட் நான் உங்களுக்கு சொல்கிறேன். 1000 சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு வேணுமுன்னா, ஏன்னா மானிட்டேஷன் பண்ணுறதுக்கு 1000 சப்ஸ்கிரைபர் இருந்தால் போதும். அந்த 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் உங்களுக்கு வேணுமுன்னா இந்த மாதிரி இடத்துக்கு வாங்க. அவங்களே கேட்குறாங்க, நீங்கள் என்ன டிவிங்க, என்ன சேனலுங்க, என்ன யூடியூப்னு கேட்குறாங்க. யூடியூப் பண்ணும்போது நம்ம வந்து இப்போ நான் Maria vlogs, Thea Wonder 2 channel நடத்துகிறேன். அப்புறம் வேர்ட் ஆஃப் கார்டன் 3 சேனல் நடத்துகிறேன். ஒன்று வந்து நேச்சரு, ஒன்று ஹெல்த்து, ஒன்று வந்து காடு. 3 சேனல் நடத்துகிறேன். 3 பேருக்கு 3 பயனடைட்டோன்றதுக்காக நான் எந்த விதத்துலையும் யாரையுமே அதாவது கீழ்த்தரமாகவோ அல்ல மற்ற ரகமாகவோ பேசக்கூடாது. நல்ல என்னை பொறுத்தவரை என்னோட அனுபவங்கள் நான் ஷேர் பண்ணுறேன். 30 வருஷம் நான் வந்து ரோடு ஒரு பொறுக்கியாக வாழ்ந்தவன். 30 வருஷம் பார்த்தீங்கன்னா நான் வந்து கவர்மெண்ட்ல இருந்தவன். இப்போ ஒரு 30 கிட்டத்தட்ட 4 வருஷமா பார்த்தீங்கன்னா பொது சேவையில இருக்கிறவன். அதனால 60 வருஷம் தாண்டிட்டேன். இனி ஒன்றும் இதுக்கு மேலே எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு தேவையில்லை. மெடிக்கல் ரீதியானாலும் நேச்சர் ரீதியானாலும் கடவுள் ரீதியான எல்லா அனுபவம் இருக்கு. அதனால கண்ட இடத்துக்கும் போயிட்டு கடவுள்னு சொல்லாதீங்க, கண்ட இடத்துக்கு போயிட்டு நேச்சர்னு சொல்லிடாதீங்க, கண்டதை சாப்பிட்டு உடம்ப கெடுத்துக்காதீங்க மருந்து சாப்பிட்டு. அந்த மாதிரி இந்த 3 சேனல் வச்சு நடத்துறேன். ஸோ இப்போ பாருங்க, நேரடியாக நீங்கள் பாருங்க, அழகாக ரசிங்க. 1000 சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு வேணுமா? வாங்க, அள்ளிக்கிட்டு போங்க. போகலாம், பார்க்கலாம் வாங்க, அந்த பக்கம் போய் பார்க்கலாம். இந்த 1000 சப்ஸ்கிரைபர் நான் சொன்னேன் இல்லை, எப்படி தெரியுங்களா அதோட சீக்ரெட்டு? நம்ம வர்ற இடத்துலலாம் எந்த யூடியூப் சேனல் அப்படின்னா உடனே யூடியூபா உடனே அவங்க செல்லு நீட்டுறாங்க. செல்லு நீட்டின உடனே என்ன பண்ணுவோம்னா நம்மளுடைய இதை போட்டு நம்மளே சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுத்துடணும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 10 பேர் ஒரு கும்பலாக உட்காந்தா 10 பேரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறாங்க. அப்போ நம்ம என்ன ஆச்சு, ஒரு 10 நாள் வரும்போது என்ன ஆகும், கிட்டத்தட்ட 1000 சப்ஸ்கிரைபர் சர்வ சாதாரணமாக வந்து மானிட்டேஷன் ஆகிடும். அதனால சார் உங்களுக்கு வந்து மானிட்டைசேஷன் ஆகணுமா, சப்ஸ்கிரைப் 1000 வேணுமா, வாங்க வந்து அள்ளிக்கிட்டு போங்க. 1000 சப்ஸ்கிரைபர் வந்து தாராளமாக கிடைப்பாங்க. அதாவது ஒரு ரவுண்ட் அடிச்சிங்கன்னா, இந்த மாதிரி டூருக்கு வந்துட்டீங்கன்னா அடிச்சு போகலாம் நல்லா தாராளமாக. ஐயோ நான் நிறைய பேர் நான் பார்த்துக்கிறேன் கமெண்ட் செக்ஷனில், நான் 10 வருஷம் ஆச்சு மானிட்டேஷன் ஆகல, ஒரு வருஷம் ஆச்சு 50 சப்ஸ்கிரைபர் தான் இருக்கானுவாங்க. ஆனால் அது எல்லாத்தையும் தாண்டி இங்கே வந்தீங்கன்னா நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் உங்களுக்கு கிடைப்பாங்க. பார்க்குறவங்கெல்லாம் யூடியூப் வந்து நம்ம லைக் பண்ணுறாங்க, யூடியூப் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க. அதனால ஏன் தெரியுமா, அவங்க முகம் அதில் வருதுன்றதுனால அதை பார்க்கும்போது நமக்கு வியூஸும் ஜாஸ்தியாக வரும். இது வந்து ஓப்பனாக எந்த யூடியூபர்ஸ் சொல்ல மாட்டாங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். தயவு செஞ்சு தப்பாக எடுத்துக்காதீங்க யூடியூபர்ஸ் கிட்ட. இது வந்து ஒரு நல்ல ஆலோசனை. அக்டோபர் மாதம் ஒரே மாதத்துலேயே 2500 சப்ஸ்கிரைபர். அக்டோபர் மாதம் தாங்க இது ஓப்பனே பண்ணேன். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணி அதோட விட்டுட்டேன். இன்னும் ஒரு Thea Wonders channel என்ன ஆச்சுன்னாக்கா மானிட்டேஷன் ஆகலை. நீ முதல்ல பிரிட்ஜை பாருங்க, அப்புறம் சொல்கிறேன். இந்த மாம்பாலம் தொங்கு பாலம் பாருங்க, நல்லா ஆட்டம் காணுது பாருங்க, நல்லா இருக்குல்ல. ஆனால் அருந்து விழுந்து அவ்வளோதாங்க, நாஸ்தி. கீழே தரப்படுதோ இல்லையோ, அருந்து விழுகிற இந்த இரும்பு பட்டால நம்ம அவுட்டு, தலை செய்ய கால் துண்டு துண்டா போயிடும். நல்லா இருக்குங்க இல்லை, செம்மையாக இருக்கு பாருங்க. கீழே காமிக்கிறேன், ஏன் மேலே காமிக்கணும்? அங்கே வர்ற தண்ணியெல்லாம் அந்த ஊற்று தண்ணியெல்லாம் கொண்டு போயிடுறாங்க. தண்ணி குடி தண்ணி இருக்குது. நல்ல ஒரு திட்டங்க, பரவாயில்ல, ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு திட்டம் அருணாச்சல் பிரதேசத்தில் பண்ணியிருக்கிறது. சூப்பர் திட்டம் அது. பாருங்க, முடிய போகுது. இந்த தொங்கு மேம்பாலத்திற்கு ஒரு பாய் பாய் கொடுத்துட்டு போயிடலாம். அவரும் பைக்கில் ரெடியாக உட்காந்துட்டு இருக்கிறாரு. அண்ணன் தனியாக போயிட்டு அவரும் ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டாரு. நான் கொடுக்க சொல்லியிருக்கிறேன், அவர் வீடியோவும் கொடுக்க சொல்லியிருக்கிறேன். ஏன்னா டிஃப்ரெண்ட் வியூஸில் அவரே எடுத்திருப்பார் இல்லையா. ஏன்னா அவர் அந்த ஸ்டிக் வச்சுருந்தார், இது யூடியூப் ஸ்டிக்கு, அந்த கேப்சரிங் ஸ்டிக் வச்சுருந்ததுனால நீங்கள் பார்த்துருப்பீங்களே. அதனால் அவர்கிட்டயே நம்ம கேட்டு அந்த யூடியூப்போ அனுப்பு வீடியோ அப்படின்னு வாங்கிக்கலாம். ஸோ பாய். இதுவே கிட்டத்தட்ட ஒரு 40 நிமிஷம் 30 நிமிஷம் ஓடிடும். பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Until then bye. நான் உங்கள் Maria vlogs, Thea Wonders. Bye.